போலீசாரை ஆயுதத்தால் தாக்கி தப்பிக்க முயன்றபோது சுட்டு பிடித்ததாக மாலைப்பட்டி சுடுகாடு இடத்தை பார்வையிட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பேட்டி. திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே கடந்த 28ஆம் தேதி இரவு இர்ஃபான் என்ற நபரை ஒரு கும்பல் தலையை சிதைத்து கொலை செய்தனர். இந்த வழக்கில் குற்றவாளிகளை காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் வியாழக்கிழமை எடிசன் சக்கரவர்த்தி, ரிச்சர்ட் சச்சின், பிரவீன், லாரன்ஸ் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்து விசாரணையில் கொலை குற்றவாளிகள் 3 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து ரிச்சர்ட் சச்சினிடம் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் மற்றும் கொலையின் போது அணிந்திருந்த உடைகள் ஆகியவற்றை மறைத்து வைத்திருந்த இடத்தை அடையாளம் காண்பதற்காக ரிச்சர்ட் சச்சின் என்பவரை வெள்ளிக்கிழமை காலை திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் போலீசார் அழைத்து வந்தனர். மாலைப்பட்டி மயானம் அருகே அப்பகுதியில் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை எடுக்கும் இடத்தில் காவலர் அருண் பிரசாந்த் என்பவரை கையில் வெட்டி தப்ப முயன்றுள்ளார். அப்போது நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தற்காப்பிற்காக குற்றவாளி ரிச்சர்ட் சச்சின் வலது காலில் சுட்டார். இதனை அடுத்து குற்றவாளி சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்ததை அடுத்து அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்து வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரிச்சர்ட் சச்சினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தித்தார். இதைத் தொடர்ந்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் காயமடைந்த காவலர் அருண் பிரசாந்தை நேரில் சந்தித்து உடல் நலம் குறித்து விசாரித்து வெள்ளிக்கிழமை பகல் 11:30 மணி அளவில் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் மற்றும் ASP Sibin, taluka காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் ஆகியோர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் இது பற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் கூறும் பொழுது,
திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த 28ஆம் தேதி, செப்டம்பர் 28ஆம் தேதி ஒரு வாலிபர் வந்து கொலை செய்யப்பட்டார். அது சம்மந்தமாக வந்து அந்த அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு 4 தனிப்படை அமைச்சு நம்ம தேடிட்டு இருந்தோம். அதில் வந்து நேற்று இரவு வந்து நமக்கு துப்பு கிடைச்சிது.
இல்லை, லைட்டாக பேக் வந்துருங்க, மண்டையை மட்டும் தூக்குங்க.
அதில் இன்வால்வ் ஆன ஒரு அக்யூஸ்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸு, அது சம்மந்தமாக வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு அவர் வந்து அந்த மறைத்து வைத்திருந்த ஆயுதங்கள், அதே மாதிரி ரத்தம் படிந்த உடைகள் அதெல்லாம் வந்து மறைச்சி வச்சிருக்கிறதா தகவலின் பேரில் அந்த இன்ஸ்பெக்டர் அண்ட் அவரோட போலீஸ் பார்ட்டியோடு வராங்க. வரும்போது அதை எடுக்கும்போது அந்த அக்யூஸ்ட் வந்து அதை வந்து நம்ம ஒரு காவலர் வந்து தாக்குறாரு. தாக்குறப்போ நம்ம செல்ஃப் டிஃபென்ஸுக்கு வேண்டி வந்து அந்த போலீஸ் வந்து நம்ம ஃபயரிங் பண்ணியிருக்கோம். ஃபயரிங் பண்ணப்பட்டது அவருக்கு வந்து முழங்காலுக்கு கீழே வந்து அதை அடிபட்டிருக்கு. அவர் மருத்துவமனையில் சேர்த்துருக்காரு. அதே மாதிரி அந்த காவலர் அவருக்கு வந்து இடது தோள்பட்டை கீழே வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. 7 தையல்கள் வந்து போடப்பட்டிருக்கு அவருக்கு. அவர் காவலர் வந்து அவரோட உடல் சீராக இருக்குது. அதே மாதிரி அந்த கைது செய்யப்பட்ட குற்றவாளி அவருக்கு ஏற்கனவே வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளி, ஹிஸ்ட்ரி ஷீட் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே வந்து 2 கொலை வழக்குகள் இருக்குது. இது இல்லாமல் கொள்ளை வழக்குகள், அது இல்லாமல் அடிதடி வழக்கு, இது எல்லாமே அவர் மேலே இருக்குது. So thank you.